வணக்கம். மீனத்தில் கேது. மகரம். மீனத்தில் கேது. மீனத்தில் கேது இருக்கின்ற பொழுது வேதாந்தத்தில் நாட்டம் மற்றும் புகழ் பெறுதல், உண்மை ஞானத்தை தேடி அலைதல், நதிகள், கடல், நீர் சூழ்ந்த இடங்களில் மீது விருப்பம், புனித யாத்திரை பொருட்களின் மீது ஈடுபாடற்ற ஒரு தன்மை, பிறர் மனதின் எண்ணங்களை அறிதல், தன் செயல்களில் கூடுதல் ஞானத்துடன் இருத்தல், மத போதகர்கள், மோட்சத்தை அடைய விரும்புபவர்கள், நல்லவர்கள், மற்றவர்களுக்கு தனது ஞானத்தால் ஆறுதல் அளிப்பவர்கள். இதுதான் மீனத்திலே குருவின் வீட்டிலே கேது இருக்கின்ற பொழுது இந்த விஷயங்களை அவர் செய்வார் என்றுதான் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அன்பர்களே, 12 ராசிகளிலும் கேது பகவான் இருக்கின்ற பொழுது அவர் அந்தந்த ராசியினுடைய அதிபதி, அந்தந்த ராசியை பார்க்கின்ற கிரகம், உடன் இருக்கின்ற கிரகம், அந்த வீடு கொடுத்த கிரகம், இப்படி பல்வேறு விதிமுறைகள் இருக்கின்றன. நாம் தனிப்பட்ட முறையில் இந்த கேது பகவான் இருப்பதை மட்டுமே நாம் இங்கே விளக்கியிருக்கின்றோம். இப்போ கேது பகவான் விருச்சிகத்தில் இருக்கின்றார் என்றால் அங்கு குருவனுடைய பார்வை இருக்கின்றால் அந்த பலன் மாறுபடும். மேசத்தில் கேது இருக்கின்றால் அங்கு ஒரு சுபக்கரனுடைய பார்வை பார்க்கின்ற பொழுது மாறுபடும். அங்கே ஒரு சுபக்கரம் உடன் இருக்கிறது என்றாலும் பலன் மாறுபடும். தனிப்பட்ட கேதுவை பற்றித்தான் நாம் இங்கே விளக்கியிருக்கின்றோம். 12 ராசிகளிலும் கேது தனித்திருக்கின்ற பலன்களை மட்டுமே நாம் இங்கே வரிசைப்படுத்தி உங்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். நீங்கள் உங்கள் சாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த சாதகம் 12 கட்டங்களில் உங்களுக்கு கேது பகவான் எங்கே இருக்கிறார் என்பதை வைத்தும், அவர் யார் வீட்டில் இருக்கிறார், அந்த வீட்டு அதிபதி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை வைத்தும், அங்கே அந்த கேது பகவானை பார்க்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகங்கள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டு பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே இதனுடைய பலன் அப்படியே நடக்கும் என்பதை நாம் முழுமையாக சொல்லிவிட முடியாது. 12 ராசிகளிலும் அந்த ராசி அதிபதியை பொறுத்து, அவர் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து நீசம், உச்சத்தன்மை, ஆட்சித்தன்மை, பகைத்தன்மை, நட்புத்தன்மை இப்படி பலவிதமான அமைப்புகளை பொறுத்துத்தான் அந்த கிரகங்கள் செயல்படும் என்பதை சோதிட சாஸ்திரங்களிலே விளக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள என்பதை கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.